Tamiloli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் கால கருத்து கணிப்புகள் குறித்து ஆணையகம் விடுத்துள்ள எச்சரிக்கை. ஒரே நாளில் நூற்றுக்கணக்கானோர் கைது, அதிரடியாக களமிறங்கிய போலீசார். இலங்கையில் மற்றுமொரு புதிய விமான சேவை, முக்கிய கலந்துரையாடலில் உயரடுக்கு குழுக்கள். யாழில் மது போதையில் பொதுமகனை கடுமையாக தாக்கிய போலீஸ் அதிகாரி. கொட்டி தீர்க்கும் கனமழை, மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. ஹொரணை விபத்தில் இளம் தாய் பலி, இருவர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ள பாடசாலைகள், கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. ரத்து செய்யப்படும் சில அரசு ஊழியர்களின் விடுமுறை வெளியான அறிவித்தல். நாட்டை விட்டு ரகசியமாக தப்பியோடும் அரசியல்வாதிகள் கசிந்த தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பல்வேறு கட்சிகளால் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளால் வாக்காளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என தேர்தல் ஆணையகம் எச்சரித்துள்ளது. இந்த கணக்கெடுப்புகளின் அடிப்படையில் வாக்காளர்கள் தங்கள் கருத்துக்களை மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடாது என தேர்தல் ஆணையாளர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற சர்வதேச அமைப்புகளின் கருத்து கணிப்புகள் என்று கூறப்படும் போலியான கருத்து கணிப்புகளும் சமூக ஊடகங்களில் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வாக்காளர்கள் தங்கள் தேர்தல் முடிவுகளை எடுக்கும் போது நம்பகமான தகவல்களில் கவனம் செலுத்துமாறு கோரப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கைகளின் போது நூற்றுக்கணக்கான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது அறுநூற்றி இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஏழு பேர் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள ஒருவரை புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் அறுநூற்றி பதினோரு ஆண்களும் பனிரெண்டு பெண்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு கிராம் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மில்லிகிராம் ஹெரோயின், இருநூற்றி இருபத்தி எட்டு கிராம் இருபத்தி ஆறு மில்லிகிராம் ஐஸ் மற்றும் இரண்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி எட்டு கிராம் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லிகிராம் கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
இலங்கை வர்த்தகர் ஒருவரால் ஏர் ஷைலோ என்ற பெயரில் மற்றுமொரு விமான சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய கிழக்கு மற்றும் ஆசிய நாடுகளுக்கு பயணம் செய்து பின்னர் ஐரோப்பாவுக்கான விமான சேவையை ஆரம்பிப்பதே இவர்களின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை விமான நிறுவனத்தை ஸ்தாபிப்பது தொடர்பான நடவடிக்கைகள் சிவில் விமான சேவை அதிகார சபையுடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி மற்றும் உள்கட்டமைப்பு விரிவடைந்து வருவதால் இந்த விமானம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து துறையில் விரிவான அனுபவம் உள்ள உயரடுக்கு குழுவை கூட்டி இது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நிறுவனம் வெளிப்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் குறிக்கட்டுவான் பகுதியில் மது போதையில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பொதுமகனை தாக்கிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிக்கட்டுவான் பகுதியில் மது போதையில் கடமையில் ஈடுபட்டிருந்த குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் வீதியால் சென்ற நபரை இடைமறித்து அவருடன் முரண்பட்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். இதனை அடுத்து தாக்குதலுக்குள்ளான பொதுமகன் ஊர்காவத்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் தாக்குதலை மேற்கொண்ட ஊர்காவத்துறை போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் ஊர்காவத்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மிகிந்தலை பகுதியைச் சேர்ந்த போலீஸ் உத்தியோகத்தரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரை இன்றைய தினம் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஹொரணை பொரலுகொட முதலீட்டு வலயத்திற்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த உயிரிழந்த பெண்ணின் கணவர் மற்றும் மூன்று வயது மகள் காயமடைந்துள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூவரும் ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது ஜீப் ரக வாகனம் ஒன்று பொரலுகொட முதலீட்டு வலயத்திற்கு திரும்பும் சந்திக்கு அருகில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த ஹொரணை வடக்கு உடுவையில் வசித்து வந்த ஹேஜி ஹிம்கானி இருபத்தி ஆறு வயதான ஒரு குழந்தையின் தாயாவார். இந்த விபத்து தொடர்பில் ஜீப் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை பாடசாலைகள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்தும் இவ்வாறு மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகளுக்காக எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளன. இரண்டாம் பாடசாலை தவணை கடந்த வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி முடிவடைந்ததுடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறையும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தகவல்களை பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு அவர்களின் விடுமுறையை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டதாக ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய காரணங்களுக்காக விடுமுறை எடுக்க வேண்டுமாயின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி தபால் மா அதிபரின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மற்றும் அரசியல் கையாட்கள் சிலர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாட்டை விட்டு ரகசியமாக தப்பி செல்ல திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டை விட்டு தப்பி செல்ல திட்டமிட்டுள்ளவர்கள் ஏற்கனவே பல்வேறு நாடுகளில் இருந்து விசா பெற்றுள்ளதாகவும் சிலர் விமான பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த அரசாங்கங்களின் போது தமது அரசியல் பலத்தை சட்டவிரோதமான முறையில் பயன்படுத்தி எண்ணற்ற பணம் சம்பாதித்த அரசியல்வாதிகள் இலங்கையில் உள்ள தமது சொத்துக்களை ரகசியமாக விற்பனை செய்வதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. குறிப்பாக கூட்டுத்தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு வந்த இவர்களில் பெரும்பான்மையானவர்கள் தமது வியாபாரங்களின் பங்குகளை பணமாக மாற்றி பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த நிலையில் நாட்டின் பொருளாதாரத்தை சீரழித்து சட்டவிரோதமான முறையில் பணம் சம்பாதிப்பதற்கு நேரடியாக பங்களித்த பலம் வாய்ந்த அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் அரசு அதிகாரிகள் சிலரும் நாட்டை விட்டு தப்பி செல்வதற்கான ஆயத்தங்களை இப்போதே மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. மேலும் இவர்கள் தம்மை ஆட்சியில் அமர்த்த முயலும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்பட போகிறது என்பதை முன்கூட்டியே ஊகித்த காரணத்தினால் நாட்டை விட்டு ஓடுவதற்கு தயாராகி வருவதாகவும் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.